Hello friends, இப்போ நம்ம வந்து பிரியாணி பார்த்துட்ருக்கோம். லைவ் இப்போ தான் போட்டு முடித்தேன். ஸோ பிரியாணி வந்து எல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் இன்றைக்கி நாங்கள் செஞ்ச பிரியாணி. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு லைவ் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ சிக்கன் கிரேவி எல்லாமே சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள். இப்போ அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்பா பொண்ணு எல்லாம். ஸோ நானும் போய் சாப்பிட உட்காட்றேன். ஸோ நமக்கு பிரியாணி எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், பொல பொலான பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான். சிக்கன் கிரேவி, எக்கு, தயிர் அண்டு பிரியாணி. இதான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைவாக சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது, பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு லைவ் போட்டு முடிச்சிருக்கேன். லைவ் இருக்குது. ஸோ லைவாக சிம்பிளாக பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்ற டைட்டிலில் ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் தான் லேட்டு. பை.